இது உங்கள் தமிழ் செய்திகள். போலீஸ் அதிகாரியின் காதை கடித்த திருடன், காயமடைந்த அதிகாரி மருத்துவமனையில் அனுமதி. அனுராதபுரம் புனித பகுதியில் யாத்ரீகர்களிடமிருந்து பணம் மற்றும் நகைகளை திருடியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட போது திருடன் ஒருவன் போலீஸ் அதிகாரியின் காது மடலின் ஒரு பகுதியை கடித்துள்ளார். காயமடைந்த அதிகாரி அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உடமலுவ போலீஸ் நிலையத்தை சேர்ந்த துணை இன்ஸ்பெக்டர் ருவன்வெளிசேயவிலிருந்து ஸ்ரீ மகாபோதிக்கு செல்லும் பாதையில் பணியில் ஈடுபட்டிருந்த போது சந்தேக நபர் ஒருவர் ஒரு நீர் சேமிப்பு தொட்டியின் அருகே சுற்றித் திரிவதாக தகவல் கிடைத்தது. அந்த அதிகாரி அவரை கைது செய்ய முயன்ற போது சந்தேக நபர் அவரது காது மடலின் ஒரு பகுதியை கடித்தார். இருப்பினும் சம்பவ இடத்திற்கு விரைந்த மற்றொரு அதிகாரியின் உதவியுடன் எஸ்ஐ சந்தேக நபரை கைது செய்ய முடிந்தது. சந்தேக நபர் அனுராதபுரம் சங்கமித்த மாவத்தையை சேர்ந்தவர் என்றும் குற்றவியல் மிரட்டல், ஒரு போலீஸ் அதிகாரிக்கு கடுமையான காயங்களை ஏற்படுத்துதல் மற்றும் போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் பேரில் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்படுவார் என்றும் போலீசார் தெரிவித்தனர். அனுராதபுரம் போலீஸ் தலைமையக கண்காணிப்பாளர் RM Jayaweera சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார். தொடர்ந்தும் பிரேக்கிங் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.